கங்கையை விட சிறந்த தீர்த்தம் இல்லை, விஷ்ணுவை விட உயர்ந்த தெய்வம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை என்கின்றன ஞான நூல்கள். ஆமாம், ஏற்றங்கள் மிகுந்தது ஏகாதசி. தேய்பிறையில் வரும் ஏகாதசி, வளர்பிறையில் வரும் ஏகாதசி என மாதத்திற்கு இரண்டாக ஒரு வருடத்தில் 24 ஏகாதசிகள் வரும். ஒரு சில வருடங்களில் ஒரு ஏகாதசி அதிகமாக 25 ஏகாதசிகளும் வருவதுண்டு. இவற்றுள் மார்கழி மாதம் வளர்பிறையில் வருவது மோட்ச ஏகாதசி. இதையே வைகுண்ட ஏகாதசியாக போற்றிக் கொண்டாடுகிறோம். புண்ணியம் மிகு இந்த திருநாளில் பெருமாளை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பேரும் அவர்களின் முன்னோர்களுக்கு புத்தியும் முக்தியும் கிடைக்கும். அன்றைக்கு ஏகாதசியின் மகிமையையும் இந்த விரதம் இருப்பதால் உண்டாகும் பலன்களையும் விவரிக்கும் திருக்கதைகளை படிப்பது வெகு விசேஷம் என்பார்கள். நாமும் ஏகாதசி குறித்த சில திருக்கதைகளை படித்து மகிழ்வோம். அசுரர்களுக்கு அருளிய ஏகாதசி. ஆலிலை மேல் பள்ளி கொண்ட பெருமாள் தன் நாபிக் கமலத்தில் இருந்து பிரம்மாவை படைத்தார். அப்போது பிரம்மனுக்கு அகங்காரம் மேலிட்டது. அதே வேளையில் பகவானின் காதுகளில் இருந்து இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டார்கள். அகம்பாவம் பிடித்த பிரம்மனை அப்போதே கொல்ல முயன்றார்கள். பெருமாள் அவர்களை தடுத்து, பிரம்மனை கொல்லாதீர்கள், உங்களுக்கு வேண்டிய வரத்தை நானே தருகிறேன் என்றார். கொஞ்சம் இறங்கி வந்தால் அது தெய்வமாகவே இருந்தாலும் அலட்சியப்படுத்துவது என்பது அசுரர்களின் சுபாவம். அசுரர்கள் அலட்சியமாக, நீ என்ன எங்களுக்கு வரம் கொடுப்பது, நாங்கள் உனக்கே வரம் தருகிறோம் என்றார்கள். சுவாமி சிரித்தார். அப்படியா, சரி, இப்படி அகங்காரம் கொண்ட நீங்கள் என்னால் வதம் செய்யப்பட வேண்டும், அதன் பிறகு ராட்சசர்களாகவே பிறக்க வேண்டும் என்றார். அசுரர்கள் திகைத்தார்கள். சுவாமி, தாங்கள் இவ்வாறு எங்களுக்கு தண்டனை அளிக்கக்கூடாது. தங்களோடு ஒரு மாத காலம் நாங்கள் சண்டையிட வேண்டும். அதன் பிறகு தங்களுடைய அருளினால் நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என வேண்டினார்கள். அவர்கள் வேண்டியபடியே ஒரு மாத காலம் போரிட்டு பிறகு அவர்களை வதைத்தார் பெருமாள். இறுதியில் மகாவிஷ்ணுவின் குணங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்த அசுரர்கள், தெய்வமே, தங்கள் பரமபதத்தில் நாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். ஒரு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வடக்கு நுழைவாயிலை திறந்த பகவான் அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்தார். அங்கே ஆதிசேஷன் மேல் இருக்கும் அனந்தனின் திவ்ய மங்கள வடிவம் கண்டு பரம ஆனந்தம் அடைந்தனர் அசுரர்கள். சுவாமி, பிரம்மா முதலான எல்லோருக்கும் பகவானான தங்களை அர்ச்சாவதாரமாக பிரதிஷ்டை செய்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று வடக்கு நுழைவாயிலில் வழியாக வெளியே எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் வடக்கு நுழைவாயில் வழியே வெளியே வருபவர்களும் அவர்கள் எவ்வளவு பெரும் பாவிகளாக இருந்தாலும் மோட்சம் அடைய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை என்று வேண்டினார்கள். அப்படியே ஆகும் என அருள் புரிந்தார் அச்சுதன். வைகுண்ட ஏகாதசி அன்று வைகுண்ட வாசனை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என நமக்காக அன்றே அசுரர்கள் வேண்டியிருக்கிறார்கள். ஒப்பில்லாத சுவாமியையும் அதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார். எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இல்லத்தில் விரதமிருந்து வழிபடுவதுடன் பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தில் கலந்து கொள்வதாலும் பெருமானை தரிசித்து வழிபடுவதாலும் இம்மை செழிக்கும், மறுமை சிறக்கும், சகல சௌபாகியங்களும் சித்திக்கும். முன்னோருக்கும் அருளும் ஏகாதசி. கம்பம் எனும் நகரை மன்னர் வைகானசர் ஆண்டு வந்தார். குடிமக்களுக்கு குறை ஏதும் இல்லாமல் ஆட்சி. ஆனால் மன்னருக்கு ஒரு நாள் இரவு மன்னர் ஒரு கனவு கண்டார். அது அவருக்கு துயரத்தை விளைவித்தது. பொழுது விழுந்ததும் வேதத்தில் கரை கண்டவர்களை அழைத்தார். உத்தமர்களே, நேற்று இரவு நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். என் முன்னோர்கள் நரகத்தில் விழுந்து துயரப்படுகிறார்கள். என்னை பார்த்து, மகனே, நாங்கள் படும் துயரம் உன் கண்ணில் படவில்லையா? இந்த நரகத்தில் இருந்து எங்களை விடுவிக்க ஏதாவது வழி செய்ய மாட்டாயா என்று கதறி அழுதார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்று வேண்டினார் மன்னர். மன்னா, பர்வதர் என்று ஒரு முனிசிரேஷ்டி இருக்கிறார். உன் முன்னோர்கள் ஏன் நரகத்தில் இருக்கிறார்கள்? அவர்களை எப்படி கரையேற்றுவது என்பதெல்லாம் அவருக்குத்தான் தெரியும். அவரிடம் போ என்று வழிகாட்டினார்கள் உத்தம வேதியர்கள். மன்னர் உடனே பர்வதரை தேடி போனார். அவரிடம் தான் கண்ட கனவைச் சொல்லி தன் வருத்தத்தை நீக்குமாறு வேண்டினார். உடன் கண்களை மூடி சிறிது நேரம் தியானித்த பர்வத முனிதர், பின் கண்களைத் திறந்து எதிரில் கைகூப்பி நின்றிருந்த மன்னவரிடம் சொல்லத் தொடங்கினார். வைகானசா, உன் தந்தை அரசன் என்ற பதவி போதையில் மனைவியை அலட்சியம் செய்தான். இல்லற தர்மத்தில் ஈடுபடுபவர்கள் நல்ல பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக மனைவியுடன் சேர வேண்டிய காலங்களில் சேர வேண்டும் என்பதை மறந்தான். அந்த பாவம்தான் அவனுக்கு நரகம் கிடைத்திருக்கிறது. நீ உன் மனைவி மக்களுடன் மோட்ச ஏகாதசி விரதத்தை முறைப்படி கடைபிடித்து பரவாசுதேவனான பகவானை பூஜை செய். அதன் பலனை உன் முன்னோர்களுக்கு அர்ப்பணம் செய். அவர்களுக்கு நரகத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொன்னார் பர்வதர். வைகானசரும் மோட்ச ஏகாதசி விரதம் இருந்து பலனை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்தார். அதன் பலனாக அவன் முன்னோர்கள் நரகத்தில் இருந்து விடுதலை பெற்று மகனுக்கு ஆசி கூறினார்கள். அன்று முதல் வைகானசன் மோட்ச ஏகாதசியை கடைபிடித்து சிறப்படைந்தார். ஆம், நமக்கும் நம் முன்னோர்களுக்கும் நற்கதி தர கூடிய ஏகாதசி இதுதான். ஏகாதசி விரத நியதிகள். ஏகாதசி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நித்திய கர்மங்களை செய்ய வேண்டும். ஏகாதசி அன்று துளசியை பறிக்கக்கூடாது. முதல் நாளே எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். மகாவிஷ்ணுவை முறைப்படி பூஜை செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். முடியாத பட்சத்தில் சுவாமிக்கு பழங்களை நெய்வேத்தியம் செய்துவிட்டு உண்ணலாம். ஏகாதசி அன்று பகலில் தூங்கக்கூடாது. இரவில் பஜனை அல்லது மகாவிஷ்ணுவின் கதைகளை கேட்பது முதலியவற்றில் ஈடுபட கண் விழிக்க வேண்டும். கோபம், கலகம், காமம் முதலியவற்றை விட்டுவிட வேண்டும். துவாதசி அன்று காலையில் சுவாமியை பூஜை செய்துவிட்டு பிறகே உண்ண வேண்டும். ஓர் ஏழைக்காவது உணவு தந்து அதன் பிறகே நாம் உண்பது நல்லது. அன்று அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் ஆகியவற்றை உண்பது நல்லது.